வணக்கம். மீடியா டுவெண்டி ஃபோர் தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவையில் முதல் முறையாக முதல் ஓபன் ஸ்டேட் சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டி கே மணி மெமோரியல் டிராபி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்னும் தலைப்பில் மாநில அளவிலான சிலம்ப போட்டியை எம் ஆறுமுகம் தேக பயிற்சி சாலை மிக சிறப்பாக ஒருங்கிணைப்பு செய்தது. எம் ஆறுமுகம் தேக பயிற்சி சாலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் கோவையில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. எம் ஆறுமுகம் தேக பயிற்சி சாலை சார்பில் நடைபெற்ற மாபெரும் சிலம்ப போட்டியில் மாநிலம் முழுவதிலுமிருந்தும் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்பு. கோவை மாவட்டம் கோவை சின்னவேடம்பட்டி பகுதியில் உள்ள சிஎம்எஸ் கல்லூரியில் மாநில அளவிலான முதல் ஓபன் சாம்பியன்ஷிப் சிலம்ப போட்டி எம் ஆறுமுகம் தேக பயிற்சி சாலை சார்பில் நடைபெற்றது. இப்போட்டியானது சிலம்பக்கலையில் கோவைக்கு பெருமை சேர்த்த மூத்த சிலம்ப ஆசான் கே மணி நினைவாக நடத்தப்பட்டது. இந்த சிலம்ப போட்டியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி கேடயம் மற்றும் சான்றிதழ்களை பெற்றனர். மாநில அளவில் நடைபெற்ற சிலம்ப போட்டியில் ஒற்றை சிலம்பம், இரட்டை சிலம்பம், ஒற்றை சுருள்வாள், இரட்டை வாள் என வயது வாரியாக போட்டிகள் நடத்தப்பட்டது. போட்டிகள் குறித்து சிலம்ப ஆசான்கள் கூறுகையில், மாணவ மாணவிகளின் திறமைகள் மெய் சிலிர்க்கும் வகையில் அமைந்தது. ஒவ்வொரு சிலம்பக்கலை மாணவர்களும் சிறந்த முறையில் பயிற்சியும் முயற்சியும் செய்து தங்களது திறமையை வெளிப்படுத்தியது சிலம்ப போட்டியை காண வந்த பெற்றோர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சிறப்பு விருந்தாக அமைந்தது என்றனர். மேலும் இந்த மாநில அளவிலான சிலம்ப போட்டியை தலைமையேற்று நடத்திய மூத்த சிலம்ப ஆசான் Soundararajan media twenty four Tamil digital media செய்தியாளர்களிடம் கூறுகையில், கோவையில் நடைபெற்ற மாநில அளவிலான போட்டியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பெற்றோர்களுடன் வந்து போட்டியில் கலந்து கொண்டது எங்களை அடுத்த ஒரு நல்ல நிகழ்வுக்கு செல்ல நல்ல ஒரு அடித்தளத்தை பெற்றுக் கொடுத்துள்ளது என்பது சிறப்பு வாய்ந்தவையாக அமைந்தது என்றார். முன்னதாக சிலம்ப போட்டி நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பு செய்த சிறப்பு விருந்தினர்களுக்கு நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் சிலம்ப ஆசான் சவுந்தரராஜன் சால்வை அணிவித்து நினைவு கேடயம் வழங்கி கௌரவித்தார். இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக மூத்த சிலம்ப ஆசான்கள் சின்னசாமி பயில்வான், கந்தசாமி, குணசேகரன், பழனிசாமி பயில்வான், பழனிசாமி உட்பட பாரதி குமார், மணியரசு, முன்னாள் மின் உதவி பொறியாளர் கண்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவின் இறுதியில் முதல் ஐந்து இடங்களை பெற்ற சிலம்ப அணிகளுக்கு ஆள் உயர கேடயம், அதனுடன் சான்றிதழ்களும் வழங்கியது மிகவும் முக்கியத்துவமாக அமைந்தது. மேலும் நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்க்கும் விதத்தில் சரவணம்பட்டி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ரஜினிகாந்த் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிலம்ப போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு கோப்பைகளையும் சான்றிதழ்களையும் வழங்கி பெருமை சேர்த்தார்.
மேலும் நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி முடித்த சிலம்ப ஆசான் சவுந்தரராஜனுக்கு மூத்த சிலம்ப ஆசான்கள் வாழ்த்தும் ஆசியும் வழங்கினார்கள். மேலும் சிறப்பு வாய்ந்த சிலம்ப போட்டியை media twenty four Tamil digital செய்தி நிறுவனம் சிறப்பு ஒளிப்பதிவு செய்தது. அப்போது சிலம்ப கலை மாணவர்களின் பெற்றோர்களும் நண்பர்களும் மீடியா டுவெண்டி ஃபோர் தமிழ் செய்திகளுக்கு சிறப்பு பேட்டியளித்தனர்.
எங்களது எம்ஆர் முகம் தேப்பாசாலையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் குருஸ்ரீ சுப்ரா சுவாமிகளால் துவக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஆசிரியர் கே மணி அவர்கள் இன்றைய தினம் வரை நடத்தி கொண்டிருந்தால் அவர் இறந்து ஒரு ஆண்டுகள் ஆனதால் இன்றைய தினம் அவர் நினைவாக மாநில அளவிலான சிலம்பு போட்டி நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
எங்கெங்க
கோவை மாவட்டம் மற்ற மாவட்டத்திலிருந்து மாணவ மாணவிகள் வந்து சிலம்பாட்ட போட்டிகள் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்படி பதில் சொல்லிடுவார். எத்தனை வயசுலேருந்து கலந்துக்கிட்டாங்க? எத்தனை வயசு வரைக்கும் இருக்காங்க?
இப் மூணு வயசுலேருந்து கலந்துக்கிறாங்க, இப்போ பதினெட்டு வயசு முடிய கலந்துக்கிறாங்க.
கலந்துக்கிட்டாங்க. இது வந்து நீங்கள் எப்படி தேர்ந்தெடுக்கிறீங்க?
இதில் வந்து ஒரு நாலு பேராக பிரித்து ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுன்னு நம்ம பிரித்து கொடுத்துருக்கோம்.
ஆ.
இங்கே வந்து ஒற்றை சிலம்பம், இரட்டை சிலம்பம், சுருள்வாள், இரட்டை சுருள்வாள், குத்து வரிசை, அடிமுறை, வேல்கம்பு, கத்தி இந்த மாதிரி நடைபெற்றுச்சு.
இப்போ இருக்க குழந்தைகள்கிட்ட இப்போ இருக்க குழந்தைகள் மாணவர்கிட்ட சிலம்பு சிலம்பத்தை பற்றி எந்த அளவுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறீங்க? அதை எப்படி ஊக்கப்படுத்துறீங்க? விளையாட்டை, இந்த விளையாட்டை எப்படி
இல்லை,
ஊக்கப்படுது.
ஊக்கப்படுத்துறீங்க?
இப்போ முன்னாடி வந்து பழைய காலத்தில் வந்து இது வந்து கல்வி முறையோட ஒன்றா இருந்தது, இப்போ கிடையாது. இப்போ அழிஞ்சு போகிற ஒரு விஷயமா இருந்து மறுபடியும் புதுப்பிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட மாணவர்கள்ட்ட வரவேற்பு இருக்குது?
நல்ல வரவேற்பு இருக்குது.
நல்ல வரவேற்பு. அது எப்படி ரீச் எப்படி வெளியில் கொண்டு வந்தீங்க?
வெளியே கொண்டு வந்து நாங்கள் இண்டிவிஜுவலாக அவங்க இடத்துக்கே போய் சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு கொண்டு வந்து அப்படி மோட்டிவ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
கொண்டு வர்றீங்க.
ஆமாம், ஃப்ரீயாக சொல்லி கொடுத்து இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இந்த மாதிரி சிலம்பம் பள்ளி இங்கே கோயம்புத்தூர்லேருந்து எத்தனை பேர் கலந்துருக்காங்க? எத்தனை பள்ளி வந்து கலந்துருக்காங்க?
இப்போ வந்து இங்கே வந்து இருபத்தஞ்சி டீம் வந்திருக்கு.
இருபத்தஞ்சி பள்ளிகள் வந்திருக்காங்க.
வந்து வந்திருக்காங்க வந்திருக்காங்க.
ஆ, இப்போ ஒன்று பேரும் கோயம்புத்தூர்காரங்க மட்டும்தான், வெளி மாநிலத்துலேருந்து யாரும் வரல.
ஆ, கோயம்புத்தூர் வெளி மாநிலத்திலேருந்து வர வராங்க.
வெளி மாநிலத்துலேருந்து யாரும் வரல. இது ஆண்கள் எத்தனை பேர் இருக்காங்க, பெண்கள் எத்தனை பேர் இருக்காங்க? ஆண் மாணவர்கள் பெண் மாணவர்கள் எத்தனை பேர்?
இப்போ வந்து ஒரு இரநூத்தி இருபது பிள்ளைங்க இருக்கிறாங்க.
சரி,
மீதி மொத்தம் நானூற்றி இருபத்தஞ்சி பேர் கலந்துக்கிறாங்க.
கலந்துருக்காங்க.
மீதி வந்து பெண்கள்.
ஓகே.
நம்ம பேர் பழனிசாமிங்க.
எந்த ஊர் எல்லாம் சொல்லி அப்புறம் வரிசை அப்படியே வாங்க.
புளியகுளம் புளியகுளம் பழனிசாமி. பதினாறு வயசுலேருந்து ராமநாதபுரம் ஆறுமுகம் தேக பயிற்சியாலையில் சுப்பராவ் ஆசிரியர்கிட்ட கற்றுக்கொண்டு இருந்தோம். இப்போ நாங்கள் நாங்கள் வந்து புளியகுளத்தில் நாற்பத்தஞ்சு வருஷமாக ஒரு பயிற்சியாலை வச்சுருக்கிறோம். சிலம்பம் சிலம்பம் பயிற்சி வச்சுருக்கிறோம். ம எல்லா பயிற்சியும் மல்யுத்தம் முதல் கொண்டு எல்லாம் வச்சுருக்கிறோம். அதுபோக மக்களுக்கு இந்த விளைய கலையை வந்து கொண்டு போகிறதுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் எளிய முறையில் செய்து கொண்டு இருக்கிறோம்.
மாநில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதை கௌ இதை ஆதரித்து எங்களுக்கு வந்து பழைய ஆசிரியர்களுக்கு ஒரு கௌரவம் கொடுத்து ஒரு விருது கொடுக்கறதுக்கு நீ மாநில முதல்வர் முயற்சி பண்ணணும் கோரிக்கையாக வைக்கிறோம்.
வணக்கம், என் பேர் ஞானசேகருங்க. எனது ஆசான் பேர் குரு கருப்புசாமி அவருங்க. நாங்கள் குனியமுத்தூர்லேருந்து வரேன். இன்றைக்கி வந்து கோ இப்போ சிஎம்எஸ் காலேஜில் நடக்கிற மாநில அளவிலான போட்டிக்கு வந்திருக்கோம். இந்த போட்டி மூலமாக மா த தமிழ்நாடு அரசுக்கு தெரிவிக்கிறது என்னென்னா, இங்கே இருக்கிற மூத்த ஆசான்களுக்கு இந்த மூத்த ஆசான்கள் மூலமாக இந்த பாரம்பரியமான இந்த வீர வீரக்கலையான சிலம்பம் வந்து மேன்மேலும் வளர்ந்துட்டுருக்கு. அந்த கலையை வளர்த்திட்டு இருக்கிற மூத்த ஆசான்களுக்கு தமிழக அரசு ஒரு மாபெரும் கௌரவத்தை கொடுக்கறதுக்கு ஒரு விருது வழ வழங்கும்படி அனைவரது சார்பாகவும் ஒரு வேண்டுகோளாக விடுக்கிறோம். இது இந்த அனைத்து கோவை மாவட்ட அனைத்து சிலம்ப வீரர்களின் கோரிக்கையாக வைத்து அனைத்து மூத்த ஆசான்களுக்கு விருது கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
என் பேர் பிரபுங்க. நான் கோயம்புத்தூர் நவ இந்தியாவிலேருந்து வரேங்க. இங்கே ஆறுமுகம் தேக பயிற்சி சாலையிலேருந்து கடந்த ஒரு எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாக நான் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சிலம்ப பயிற்சி கொடுத்துட்ருக்காங்க. இதை நாங்கள் கேள்விப்பட்டு எங்களோட குழந்தைகளை வந்து இங்கே பயிர் சிலம்ப பயிற்சியில் அனுப்பியிருந்தோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு குழந்தைங்களுக்கு மேலே நூற்றுக்கணக்கான குழந்தைகள் வந்து இங்கே சிறப்பாக செஞ்சுருக்காங்க. இந்த சிலம்ப பயிற்சியின் காரணமாக எங்களோட குழந்தைங்களாம் நல்லா ஆரோக்கியமாக, நல்லா சுறுசுறுப்பாக, உடல் உடல் ஆரோக்கியத்திலிருந்து மன வலிமையை பெற்று நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. மேலும் மேலும் எங்களோட குழந்தைகள் வளர்த்ததுக்கு இவங்க நடத்துகிற இது மாதிரி பயிற்சியும் போட்டி வகுப்புகளும் ரொம்ப உறுதுணையாக இருக்குது அப்படிங்கிற எங்களோட மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். நாங்கள் இங்கே கோயம்புத்தூர் இங்கே பீளமேட்லேருந்து நாங்கள் வந்துட்ருக்கோம். என் பேர் சரவணன். என் குழந்தைங்க இங்கே ஆதி தமிழர் கலைக்கூடத்துலேருந்து படிச்சுட்டு இருக்காங்க. இங்கே நம்ம க சிலம்பம் கிளாஸ் இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேட் காம்படிஷன் நடந்துகிட்ருக்கு. இங்கே எங்கள் குழந்தைங்க ஜாயின் பண்ணி நல்லபடியாக ப்ரைஸ் எல்லாம் வின் பண்ணி இருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மிக்க நன்றி.
வணக்கம், என் பேர் அபிமன்யு. நான் கோபால்நாயுடு ஸ்கூலில் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேங்க. எனக்கு வந்து சிலம்பம் கற்றுக்கணுன்னு ரொம்ப நாளாக ஆசையாக இருந்துச்சு. நான் அப்பா அம்மாகிட்ட கேட்டேன். அப்பா வந்து பீளமேட்டில் ஸ்ரீ விவேகா சிலம்பத்தில் சேர்த்து விட்டாங்க. மாஸ்டர் பேர் வந்து பிரதாப். அங்கே வந்து நான் ஆறு மாதமாக போய் கற்றுக்கிட்டேன். இன்னைக்கு இன்னைக்கு கூட டிஸ்ட்ரிக் லெவலில் ஒற்றை கம்பு வீச்சில் எனக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு. அதில் நான் விளையாடி ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்கேன். எனக்கு சொல்லிக் கொடுத்த மாஸ்டருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தின எங்கள் அப்பா அம்மாவுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம், நான் ஆதி தமிழன் கலைக்கூடத்துலேருந்து வந்திருக்கேன், பீலமேட்லேருந்து கோயம்புத்தூர். இங்கே ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேட் சிலம்பம் டோர்ன் சாம்பியன்ஷிப் நடக்குது. இதில் எங்கள் குழந்தைங்க எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க, எல்லோரும் வின் பண்ணியிருக்காங்க. அதை நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த கலை வந்து மென்மேலும் வளர எ- எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வணக்கம் சார், என் பேர் வந்து ரத்தீஷ். நான் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து எம் ஆறுமுகம் தேகப்பயிற்சி சாலையில் வந்து சிலம்பம் கற்றுக்கிட்டேன். எங்கள் பழைய ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான். இவர் பேர் பழனிசாமி.
எம் ஆறுமுகம் தேக பயிற்சி சாலை மற்றும் கே மணி மெமோரியல் கோப்பை நடத்திய சிலம்ப போட்டி, மாநில சிலம்ப போட்டி நம்ம கோயம்புத்தூர் நடைபெற்றது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு மாவட்டத்திலேருந்து பல வீரர்கள் வந்து இந்த போட்டியில் கலந்து கொண்டிருந்தாங்க. ஆறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மாணவிகள் கலந்து கொண்டிருந்தாங்க. ஐந்து வயது முதல் ஐம்பது வயது வரை மாணவர்கள் இதை பங்கேற்று பரிசுகளை பெற்றுள்ளனர். இதில் முதல் இடம் பெற்றதை பார்த்து யாருன்னு பார்த்தீங்கன்னா வீரத்தமிழன் சிலம்பாட்ட அணி வந்து முதல் இடத்தையும், D one police boys club அணி இரண்டாம் இடத்தையும், யாக்கர்ஸ் மூணாவது இடத்தையும், ஸ்ரீ விவேகா சிலம்பம் நாலாவது இடத்தையும், ஆதித்தமிழர் கலைக்கூடம் வந்து ஐந்தாம் இடத்தை பெற்று இப்போட்டியை நிறைவு பெற்றுள்ளது.
Media twenty four Tamil செய்திகளுக்காக கோவையிலிருந்து தலைமை செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.
வணக்கம் தம்பி, உங்கள் பேர் என்ன?
பிஎம் நிமல.
ஓகே, எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
கோ பீளமேட்டில் இருக்க கோபால் ஸ்கூலில்.
எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
First standard.
First standard. இந்த இப்போ இந்த விளையாட்டு எங்கே கற்றுக்கிட்டீங்க?
அங்கே ஸ்ரீ விவேகா சிலம்பத்தில் கற்றுக்கிட்டேன்.
கற்றுக்கிட்டீங்களா? அந்த இது எங்கே இருக்குது?
அங்கே பீளமேட்டில்.
பீளமேட்டில் இருக்குது. ஓகே, இன்றைக்கி விளையாட வந்திருக்கீங்க இல்லையா? எந்த போட்டியில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க?
ம் ஒட்டகம் வீச்சு வீச்சு.
ஓகே, எந்த ப்ரைஸ் அடிச்சிருக்கீங்க?
First prize.
First prize. Okay okay. யாருக்கு thanks சொல்ல விரும்புகிறீங்க?
எங்கள் மாஸ்டருக்கு.
ஓகே ஓகே, மாஸ்டர் thanks சொல்கிறீங்களா?
ம்
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த விளையாட்டுனால உங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கா, எப்படி இருக்குது உங்களுக்கு?
ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது.
ஓகே ஓகே. இந்த இந்த விளையாட்டு பாரம்பரிய விளையாட்டா இல்லை புது விளையாட்டா?
பாரம்பரிய விளையாட்டு.
Okay okay. வேறு யாருக்கும் Thanks சொல்கிறீங்களா?
ஓகே. அப்பாவும் எங்கள் அம்மாவுக்கும் thanks.
வணக்கம், நான் என் பேர் பாலசுப்ரமணியன். நான் சர்வதேச உரிமை கழகத்தோட ஸ்டேட் செக்ரட்டரியாக இருக்கேன். இது ரெண்டுமே என்னுடைய பசங்க. பெரிய பையன் அபிமன்யு, சின்ன பையன் வந்து நிமலன், இன்னொரு பையன் எனக்கு இருக்கான் அடைக்கலராஜ்னு சொல்லி. என்னென்னா எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை என்னென்னா, நம்ம பசங்களை வந்து ஏதாச்சும் நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டுகளில் ஏதாச்சும் சேர்த்து விடணும்னு சொல்லி. அதில் குறிப்பாக வந்து உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு விளையாட்டுங்கிறது சிலம்பம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் கோயம்புத்தூரில் வந்து ஒரு முப்பத்தி நாலு ஆண்டு காலமாக என்னுடைய வாழ்வாதாரத்தை பண்ணியிருக்கேன். அந்த வகையில் பீளமேட்டில் இருக்கக்கூடிய நம்ம ஸ்ரீ விவேகா சிலம்பம் பயிற்சி, அதாவது அதோட பயிற்சியாளர் வந்து மிஸ்டர் பிரதாப், அவர்கிட்ட வந்து நான் போய் என் பையங்களை சேர்த்து விட்ருந்தேன். அந்த அடிப்படையில் ஒரு ஆறு மாதமாக என்னுடைய பசங்க வந்து அந்த விளையாட்டை கற்றுக்கிட்டாங்க. இப்போ கற்றுக்கிட்டு இன்றைக்கி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ஒற்றைக்கம்பு வீச்சு ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வு இன்றைக்கி இந்த காலேஜில் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ஆயிரம் பேர் கலந்துக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக வச்சுருக்காங்க. அதில் அதில் என்னுடைய பசங்க வந்து ஒற்றைக்கம்பு வீச்சில் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்காங்க. உண்மையில் பெரிய சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் பாரம்பரிய கலைகள் வந்து என் பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி. அதனால் திரும்பவும் நான் வந்து பிரதாப் சாருக்கு வந்து நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த பாரம்பரிய விளையாட்டுங்கிறது குறைஞ்ச ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியில இருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக ஆரம்பித்த ஒரு விளையாட்டு. குறிப்பாக சொல்லப்போனால் விருதுநகர் மாவட்டம் மலைவாழ் மலைவாழ் மக்கத்தில் வந்து சிலம்பரங்கிற ஒரு கிராமத்தை ஆரம்பித்த ஒரு விளையாட்டு இன்றைக்கி வந்து பட்டி தொட்டியெல்லாம் இன்றைக்கி பரவி இருக்குன்னா உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். இன்னும் வரக்கூடிய காலங்களில் வந்து நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டு வந்து எல்லாருக்கும் போய் சேரணும். வருங்காலத்தில் வந்து நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டுகள் தான் சிறப்பான ஒரு விளையாட்டை வந்து கொண்டு வரணும்னு என்னுடைய ஆசை. கண்டிப்பாக என்னுடைய குழந்தைங்களுக்கு வந்து அந்த இடத்துல நன்றி தெரி தெரிவிச்சுக்கிறேன். நான் நான் நினச்ச ஒரு விஷயத்தை என் குழந்தைங்க வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் இன்றைக்கி ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்காங்க. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நேரமாக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த media twenty four into Tamil channel வந்து எல்லா மாணவரையும் ஊக்கப்படுத்தக்கூடிய விஷயத்தில் ஒவ்வொருத்தரையும் கவர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ விஷயங்களை மக்கள் மத்தியில் கொண்டு போகக்கூடியதுக்காக வந்து கடுமையான ஒரு முயற்சி இந்த சேனல். அதனால் அந்த சேனலுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில்.
மீடியா டுவெண்டி ஃபோர் தமிழ் செய்திகளுக்காக கோவையிலிருந்து தலைமைச் செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.